விஜய் காவேரி ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ காவேரி வெளியே வராங்க. வந்தவொடனே அப்படியே நின்று பார்க்குறாங்க, யார் வரா அப்படின்னு சொல்லிட்டு. ஜீப்பில் வராரு. வந்தவொடனே பசுபதி ராகினி ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வராங்க. ஹாய் காவேரி, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராரு பசுபதி. வந்து சொல்கிறாரு, இங்கே பாத்தியா பாத்தியா, அரண்மனை மாதிரி வீடு இருக்குது. இந்த வீட்டை ஆள போகிற மகாராணியே என் பொண்ணு ராகினி தான். இனிமே நீ இங்கே எப்படி கஷ்டப்பட போகிற, எப்படி இங்கே இருக்க போகிறன்னு பாரு. அது மட்டும் இல்லை, இந்த அரண்மனை மாதிரி இருக்க வீட்டில் நீ ஒரு நரகத்தை அனுபவிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. இது எல்லாமே கேட்டக்கோனே பயங்கரமாக கோவம் வருது காவேரிக்கு. அப்படியே எதுவுமே பேசல, அமைதியாக நிற்கிறாங்க. அங்கே எகுத்தா மாதிரி இருந்து யமுனா பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே கேட்டுட்டு உள்ளே போகிறாங்க. அம்மா அம்மா அங்கே என்ன நடக்குதுன்னு பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே பசுபதி அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே வந்திருக்காங்கம்மா. வந்தது மட்டும் இல்லாமல் காவேரி அக்காவை ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வந்துட்டானா, அவன் வந்துட்டானா, அவனை விடவே கூடாது. எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே வந்து என் பொண்ணு திமிரா பேசுகிறான், என் பொண்ணுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கத்தி எடுக்கிறாங்க. ஆமாம் அம்மா அதெல்லாம் எதுவுமே பண்ணாதம்மா, அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தடுக்கிறாங்க. கங்கா பாட்டி எல்லாருமே அவனை விடமாட்டேன், அவனை வெட்டாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கத்திக்கிட்டே ஓடி வராங்க. குமரன் எல்லாருமே தடுக்கிறாங்க. அப்போ கூட ஓடி வராங்க. பசுபதியோட சட்டையை பிடிச்சிட்டு, ஏய் என்னடா என்ன பிரச்சனை உனக்கு, எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா, என்ன என் பொண்ணுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சியா, கேட்க நாதி இல்லைன்னு நினச்சியா, என் பொண்ணுக்கு நான் இருக்கேன்டா, என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்தது உன் தலையை வெட்ட கூட நான் தயங்க மாட்டேன், அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்தி எடுத்து வெட்ட போகிறாங்க. எல்லாருமே பிடிச்சி இழுக்கிறாங்க. அம்மா வேணாம்மா விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்து என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு என் பொண்ணுக்கிட்டே சொல்லுவியா, அவ்வளோதான் நீ, உன்னை என்ன பண்ணுவனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாங்க. அப்படியே பசுபதி பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. ராகினி எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. என்ன இவங்க கத்தி எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. நம்ம அத்தை எதுவும் பண்ணாதீங்க வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கூப்பிடுறாரு.